யாழ்ப்பாணத்தில் போலி வைத்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் சுமார் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான அதிசொகுசு காரில் யாழ் நகர் பகுதியில் பயணித்த போது போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போது காரினுள் இருந்து பதினைந்து பவுன் தங்க நகைகள், ஐந்து லட்சம் ரூபாய் பணம் மற்றும் லட்ச ரூபாய்கள் பெறுமதியான அதிநவீன கையடக்க தொலைபேசிகள் ஐந்து என்பவற்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் போலியான வைத்தியர்களுக்கான அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை தயாரித்து தன்னை வைத்தியராக அறிமுகப்படுத்தி ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ முகாம்களை நடத்தி வருவதாக கூறி புலம்பெயர் நாடுகளில் வசித்து வரும் தமிழர்களை ஏமாற்றி பெரும் தொகையான பணத்தினை பெற்று யாழ்ப்பாணத்தில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் கனடாவில் வசிக்கும் நபர் ஒருவரிடம் யாழ் நகர் பகுதியில் உள்ள தனது காணியொன்றினை ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய உள்ளதாக கூறி போலியான உறுதி உள்ளிட்ட போலி ஆவணங்களை அனுப்பி ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தினை சட்டவிரோதமான முறையில் பெற்றுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபர் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த போது மோசடியில் ஈடுபட்ட நபர் போலியாக தன்னை ஒரு வைத்தியர் என கூறி புலம்பெயர் நாடுகளில் வசிக்கும் நபர்கள் பலரிடம் பல ஆண்டு காலமாக இலவச மருத்துவ முகாம்களுக்கு என பல கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்டிருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த நபர் அதிசொகுசு காரில் யாழ் நகர் பகுதியில் பயணிப்பதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் காருடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் யாழ் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.